வணக்கம் நண்பர்களே. உணவு, உடற்பயிற்சி, உறக்கம் ஆரோக்கிய வாழ்க்கையின் மூன்று மந்திரங்கள் ஆகும். நம்ம வாழ்க்கை பிஸியா இருந்தாலும் நம்ம உடம்புக்கு தர எரிபொருள் தான் உணவு. எந்த காருக்கும் நல்ல பெட்ரோல் போடுறது முக்கியம். அதே மாதிரி நம்ம உடம்புக்கு சத்தான உணவு கொடுக்கறதும் அவ்வளோ முக்கியம். காலையில என்ன சாப்பிடுறோம், எப்படி சாப்பிடுறோம், அதுதான் நாள் முழுக்க நம்மளை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கும். சரி, பேலன்ஸ்டு டயட்னா என்ன, எப்படி சாப்பிட்டா நம்ம உடம்பும் மனசும் ஃபிட்டா இருக்கும், அதை பத்தி சின்ன சின்ன டிப்ஸ் பார்க்கலாமா? காலையிலேயே சத்தான உணவு எடுத்துக்கிட்டா நாள் முழுவதும் சுறுசுறுப்பா இருக்கும். அதற்கு சிறந்த உணவுன்னு பார்த்தோம்னா ஓட்ஸ், இட்லி, பழங்கள், பால் போன்ற எளிதில் ஜீரணமாகும் உணவுகள். அதிகமாக சாப்பிடாமல் சிறு அளவுகளில் அடிக்கடி சாப்பிடுங்கள். இரண்டு முதல் மூன்று மணி நேர இடைவெளியில் சிறு சிறு ஸ்நாக்ஸ், பழம், காய்கறி, நட்ஸ் சாப்பிடலாம். தினமும் குறைந்தது இரண்டு வகை காய்கறியோ அல்லது பழங்களோ சேர்த்து கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு குறைந்தது இரண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். குளிர்பானம், ஜூஸ், அதிக காஃபி, டீ தவிர்க்கலாம். பருப்பு வகைகள், முட்டை, மீன், கோழி, பால், பன்னீர் ஆகியவை உடலுக்கு தேவையான புரதத்தை தரும். அதிகமாக பொரித்த உணவுகள், ஜங்க் ஃபுட், பேக்கரி பொருட்களை குறைக்கவும். நல்ல கொழுப்பு கிடைக்க வேர்க்கடலை, பாதாம், ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்தலாம். வெள்ளை அரிசிக்கு பதிலாக மில்லட்ஸ், கம்பு, ராகி, சோளம், பழுப்பு அரிசி, ஓட்ஸ் சேர்த்து கொள்ளவும். இரவு உணவு எளிமையானதும் அதிகம் தாமதிக்காததும் இருக்க வேண்டும். தினமும் முப்பது நிமிடம் நடைப்பயிற்சி, யோகா, உடற்பயிற்சி செய்தால் உணவு சரியாக வேலை செய்யும். அதான் நண்பர்களே, நம்ம உடம்புக்கு எரிபொருள் நல்லா இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை மிஷின் சரியா ஓடும். சின்ன சின்ன கவனிப்பு, சின்ன சின்ன பழக்கங்கள் தான் பெரிய ஆரோக்கியத்துக்கு வழி. சத்தான உணவு, சரியான நேரம், கொஞ்சம் உடற்பயிற்சி, இவைகளை பின்பற்றினா நம்ம உடம்பும் மனசும் ஃபிட்டா ஆக்டிவா இருக்கும். அப்படின்னா தான் நம்ம வாழ்க்கையும் பேலன்ஸ்டா ஹாப்பியா இருக்கும்.